உயர்தர பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவிப்பு. லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கைக்கு கிழக்கே தளம்பல் நிலை, வடக்கு கிழக்கு வானிலையில் திடீர் மாற்றம். தமிழர் பகுதியில் 21 வயது இளைஞன் சடலமாக மீட்பு. ஆட்டிறைச்சியுடன் நாயிறைச்சி கலப்பு, மக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளில் வங்கி அட்டைகளில் பணம் செலுத்தும் வசதி. யாழில் பிரதேச சபை உறுப்பினரின் கணவர் கத்திக்குத்துக்கிலக்காகி உயிரிழப்பு. தையிட்டி போராட்டம், 11 பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு நீதிமன்றம் கட்டளை. 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பகுதி எதிர்வரும் ஜனவரி 12ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக ஹலுவவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் விரிவான சுற்று நிரூபம் இன்று வெளியிடப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சைகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இதேவேளை பாடசாலை கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து கட்டமைப்பு வழமைக்கு திரும்பும் வரை 2026ஆம் ஆண்டில் பாடசாலை நேரத்தை நீடிக்காதிருக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நாட்டினுள் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை மற்றும் சில மாகாணங்களில் பாடசாலை கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து கட்டமைப்புக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் குறித்த முடிவுகள் எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிப்பதாக லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் பதிவான தகவல்களின் அடிப்படையில் இலங்கையில் லிட்ரோ எரிவாயு விலைகள் தொடர்ச்சியாக பல மாதங்களாக மாறாமல் உள்ளன. கடந்த ஆண்டு ஜூலை முதல் அக்டோபர் 2025 வரை எந்த விலை திருத்தமும் மேற்கொள்ளப்படவில்லை. இதற்கிடையில் லேப்ஸ் எரிவாயு நிறுவனம் நேற்று முதல் விலைகளை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் குறித்த முடிவுகள் எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவும் மழை நிலைமை எதிர்வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யும்.
மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவான பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் கடலோர பகுதிகளிலும் காலை வேளையில் சிறு அளவில் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுக மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் மூடுபனி நிலவும் நிலைமை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதனாலும் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என்பதனாலும் அவற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழர் பகுதியில் வர்த்தக நிலையத்திற்கு முன்பாக இளைஞன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு அரசடியில் உள்ள வர்த்தக நிலையத்திற்கு முன்பாக இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அக்கரைப்பற்று பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய முகுந்தன் சந்தோஷ் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து வருகை தந்து அக்கரைப்பற்றுக்கு செல்லவிருந்த நிலையில் இவ்வாறு தவறான முடிவெடுத்து சடலம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு 11 மணி வரை தங்களுடன் தொடர்ந்து இருந்தவர் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக உயிரிழந்தவரின் தந்தை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினரும் தடயவியல் பிரிவு காவல்துறையினரும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாய்கள் கொல்லப்பட்டு இறைச்சிக்காக வெட்டப்பட்டுள்ளமை தொடர்பில் பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டினை கல்முனை மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் மேற்கொண்டுள்ளதுடன் நாய்கள் வெட்டப்பட்டு ஆட்டிறைச்சியுடன் கலப்பதற்காக கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் அந்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கல்முனை மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பெரிய நீலாவணை விஷ்ணு மகா வித்யாலய மைதானத்தில் உள்ள பனைமரம் ஒன்றில் நாயொன்று கொல்லப்பட்டு கட்டி தொங்க விடப்பட்டுள்ள நிலையில் உள்ளதுடன் மற்றொரு நாய் இறந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. நேற்று புதுவருட பிறப்பை முன்னிட்டு ஏனைய இறைச்சி வகைகளுடன் கலப்பதற்காக இந்த நாய்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் ரெஜிபோம் பெட்டிகள் உட்பட சந்தேகத்திற்கிடமான பொருட்களும் காணப்படுகின்றன. இவ்வாறான சம்பவங்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றுள்ளதுடன் ஆட்டிறைச்சி போன்று நாயிறைச்சி விற்பனை செய்த சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதிலும் அறிமுகப்படுத்தப்படும் நவீன டிஜிட்டல் தீர்வுகளின் கீழ் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளுக்கான புதிய வேலை திட்டம் நேற்று போக்குவரத்து நெடுஞ்சாலை மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் ஆலோசனைகளின் கீழ் போக்குவரத்து சேவையை மேலும் வலுப்படுத்துவதும் பயணிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு இடையிலான வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்துவதுமே இதன் பிரதான நோக்கமாகும். அதன்படி பயணிகளின் வசதிக்காக வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் திட்டம் நேற்று மாகும்புர பல்நிலை போக்குவரத்து மையத்தில் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் சஜீவ கனகரத்ன தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணத்தை செலுத்தும் போது பயணிகளிடமிருந்து மேலதிக கட்டணம் எதுவும் வசூலிக்கப்பட மாட்டாது. இதன் மூலம் பயணிகள் சரியான கட்டணத்தை மாத்திரம் செலுத்த வசதி கிடைக்கின்றது. இந்த திட்டம் முதற்கட்டமாக இன்று முதல் மாகும்புர காலி மற்றும் மாகும்புர எம்பிலிப்பிட்டிய ஆகிய வழித்தடங்களில் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த திட்டத்தின் சாதக பாதகங்களை கண்டறிந்து எதிர்காலத்தில் இதனை நாடு முழுவதிலும் விரிவுபடுத்த மேம்படுத்தப்படும் எனவும் நாடு முழுவதிலும் விரிவுபடுத்தவும் மேம்படுத்தவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த நிகழ்வில் டிஜிட்டல் அமைச்சின் ஆலோசகர் சுமுது ரத்நாயக்க, மக்கள் வங்கி அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் ஜெனிட்டா என்பவரின் கணவரான தவனேசன், வயது 40 என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் மருதங்கேணி வீரபத்ர கோவிலை அண்மித்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நபர் ஒருவர் மதுபோதையில் உயிரிழந்த நபரின் வீட்டிற்கு முன்னால் நின்று கூச்சலிட்டுக் கொண்டிருந்துள்ளார். இந்நிலையில் உயிரிழந்த நபர் மதுபோதையில் கூச்சலிட்டவர் வெளியேறி சென்றுவிட்டார் என்று கருதி மருதங்கேணி பகுதிக்கு சென்று கொண்டிருந்த போது கூச்சலிட்டவர் வழிமறைத்து கத்தியால் குத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கத்தி குத்துக்கு இலக்கானவரை மருதங்கேணி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அவர் உயிரிழந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பாக அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்ட வலிவடக்கு பிரதேச சபையின் 11 உறுப்பினர்களை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் அழைப்பு கட்டளை அனுப்பியுள்ளது. தையிட்டி விகாரை முன்பாக கடந்த 21ஆம் திகதி அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் தர்க்கப்பட்டு அமைதியின்மை ஏற்பட்ட நிலையில் வேலன் சுவாமி, வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் தி நிரோஷ் மற்றும் வலிவடக்கு பிரதேச சபை 3 உறுப்பினர்கள் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் 11 பேருக்கு எதிராக பலாலி போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எதிர்வரும் திங்கட்கிழமை மன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது.